வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்று நாங்கள் பேச போகிற விடயம் என்னென்றால் இந்த அன்பு. இந்த அன்பு வந்து ஏன் எங்களுக்கு தேவை என்ற ஒரு விடயத்தை எடுத்துக்கொள்ளலாம். அன்போடு இருக்கும்போது தான் எங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சி இருக்கிறதை பார்க்கிறோம். அதே நேரம் ஒரு அமைதி இருக்கிறதை பார்க்கின்றோம். ஆம், இந்த அன்புக்காகத்தானே இவ்வளவு தேடல், உழைப்பு, அறிவு அத்தனையும் எங்களுக்குள்ளே இருக்கிறது. அந்த அன்பை எப்படி வள்ளுவரும் அழகாக சொல்லுகின்றார், அன்பிற்குண்டோ அடைக்கின்றார், அன்புடையார் தான் என்பும் உரியர் பிறருக்கு என்று சொல்லுவேன். அந்த அன்பை நாங்கள் வளர்க்க வேண்டும். அந்த அன்பு தானாக வளரக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது, மற்றவர்கள் சொல்லி வளர்க்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இந்த அன்போடு இருந்தால் தான் இன்பமான இந்த உலகத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆமாம், அந்த அன்பை எப்படி நாங்கள் என்றால் அதான் விட்டு கொடுக்கும், புரிந்துணர்வை ஏற்படுத்த செய்யும். அடுத்தது மற்றவர்களை ஈர்க்க வைக்கும். அன்போட மற்றவரோட பழகுறோம் என்றால் அதன் அர்த்தம் என்றால் அன்பு மற்றவர்களை ஈர்க்க வைக்கக்கூடிய தன்மை இருக்கும். இதனால நாங்கள் எல்லோருடனும் அன்பாக இருத்தல் வேண்டும். ஆம், ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு பெண்கள் குத்து விளக்கு போன்றவர்கள் குடும்பத்தில் என்று சொல்வார்கள். அவர்கள் குத்து விளக்காக இருப்பதற்கு இன்னொரு காரணம், அன்பு என்பதை சொரியக்கூடியவள் பெண்தான். ஒரு குடும்பத்தில் எல்லாரையும் இணைச்சு வைக்கிறது ஒரு பெண் தான். ஆகவே அங்கே அன்பு ஒரு மகிழ்ச்சியை தருகின்றது. அதே நேரம் ஒரு இல் வாழ்க்கையில வந்து இனிமை பெறுகிறது, நல்ல குழந்தைகளை உருவாக்குகிறது. அவை எல்லாவற்றிற்கும் ஒரு அன்பாக பாய்ச்சப்படுகின்ற ஒரு நீர் போல எங்களுக்கு ஒரு நிலை இருக்குமென்றால் தான் அது அங்கே வந்து மகிழ்ச்சி தாண்டவமாடும். மகிழ்ச்சி இல்லாவிட்டால் ஒரு வாழ்க்கையில இருந்து என்ன பிரயோஜனம்? அறிவை எடுத்துக்கொள்ளுங்கள். அறிவு தேடல் மூலம், கேள்வி மூலம், அனுபவத்தின் மூலம் பெறப்படுகின்ற ஒன்றுதான். அது எப்படியுமே நாங்கள் முயன்று பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அன்பை பெறுவதற்கு கடினம். ஏன் என்று கேட்டால் எல்லோருக்குமே அந்த அன்பு உருவாகாது. சில பேருக்கு வன்முறைகள் அதிகமாக இருக்கும், கோபம் வரும், அப்படியான நிலைகளும் அந்த பலருக்கு வந்து போகும். ஆனால் எந்த குழந்தையும் நல்ல குழந்தையாக வளர்க்க பெற்றோர்கள் அன்பை கொடுத்து வளர்க்க வேணும். அன்பு எதையும் செய்யும், நல்லவர்களை உருவாக்கும், வல்லவர்களோட பேச வைக்கும், பெரியோர்.